வணக்கம். உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். எல்லோருடைய வாழ்க்கைக்கும் இந்த புத்தகம் வந்து தேவைப்படக்கூடியது. The magic மாயாஜாலம், ரோண்டா பைர்ன் அவங்க வந்து எழுதினது. இது வந்து 28 நாளுக்கான பயிற்சி புத்தகம். இதில் இன்றைக்கி 23வது நாளாக நீங்கள் சுவாசிக்கின்ற மாயாஜால காற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு அதிகாலை காற்றை சுவாசித்து கொண்டே காலார நடந்துவிட்டு திரும்பி வரும்போது மந்திரத்தால் கட்டுண்டது போல் குதூகலிப்புடன் ஒரு வித்தியாசமான நபராக திரும்பி வருவது சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம சுவாசிக்கின்ற காற்றுக்கு வந்துட்டு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆத்தர் இந்த புத்தகத்தையும் நன்றி உணர்வும் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றி பேசி யாராவது வந்து அதை பற்றி பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு எதுக்காக இதுக்கு நாம் ஏன் சொல்லணும், இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம், இதுக்கு நம்ம ஏன் சொல்லணும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்களாம். ஆனால் இவங்க வந்து அந்த கிராட்டிடியூட் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்ததுக்கப்புறமா அந்த தேங்க்யூன்ற அந்த வார்த்தையை வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நன்றி உள்ள ஒரு வார்த்தையாக வந்து மாறியிருக்கு. அந்த காற்றுக்கு, அந்த பிரபஞ்சத்திற்கு அவ்வளோ ஒரு நன்றி உணர்வோடு வந்து அந்த thank you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், அந்த யூனிவர்ஸ் கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றுத்துக்கும் வந்துட்டு அதுக்கு வந்து இப்போ பணங்கிற அந்த ஒரு புழக்கம் இருக்கும்போது பணம்ன்ற ஒன்று வந்து அது கேட்க ஆரம்பிச்சதுன்னா நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுமான்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நம்மளோட லைஃப் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாகவும் அந்த நன்றி உணர்வோடும் நம்ம வந்து இருக்கணுன்றதையும் நம்ம வந்து இந்த இடத்துல வந்துட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்துட்டு இதை எல்லா இடத்துலையுமே நம்ம வந்துட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்மளோட நியூட்டன் வந்துட்டு ஒரு டைம் வந்து சொல்லியிருக்காரு, சூரிய மண்டலத்தை வந்துட்டு அவர் வந்து ஒரு டைம் வந்து பார்த்துருக்காரு. அதாவது அந்த சூரிய மண்டலத்தை அவர் பார்க்கும்போது அந்த வெப்பமாக இருக்கட்டும், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஒளி ஆற்றலாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த பூமிக்கு கரெக்டான அளவில் ரொம்ப சரியான ஒரு விகிதத்தில் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. இது எந்த அளவுக்கு வந்துட்டு நடந்திருக்கு பாருங்கள். இது வந்து தற்செயலாக நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நியூட்டன் வந்து சொல்கிறத நம்மளோட ஆத்தர் வந்து சொல்கிறாங்க. அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்துட்டு அந்த நம்மளோட ஆத்தர் வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்கள வந்து யோசிக்க வச்சுருக்குது. ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் அந்த யூனிவர்ஸ்க்கு, எல்லா விதத்துலேயுமே நம்ம வந்து ரொம்ப கிரேட்டான ஒரு பர்சன், எல்லாருமே வந்துட்டு அந்த காட் சூசன் சைல்டு நாம் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆத்தர் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு 10 பேருக்கு நம்ம வந்து கிராட்டிடியூட் எழுத போகிறோம். யாருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம யாருக்கு நம்மளோட நன்றி உணர்வு நம்ம வந்து எழுத போகிறோம்னா, நமக்கு காற்று எது மூலமாலாம் நமக்கு கிடைக்கிது அதுக்காகவும், நம்ம உடலில் வந்துட்டு அந்த சுவாச பைகள், அந்த காற்றால் இதுவாகக்கூடிய அந்த சுவாச பைகள், நம்மளோட அந்த தொண்டையிலேருந்து அந்த நுரையீரல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாகங்களுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம நன்றி உணர்வு வந்து எழுத போகிறோம். அந்த நன்றி உணர்வு நம்ம எழுதும் போது நம்மளோட கையில் மேஜிக் ராக் வச்சுட்டு எழுத போகிறோம். Okay friends, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.